News Mirror Tamil நேயர்களுக்கு வணக்கம். நடைபெற இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் போட்டியிடக்கூடிய கட்சிகள் எத்தனை சதவீத வாக்குகளை பெறும் என்பது குறித்தான ஒரு அனாலிசிஸை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நாம ஏன் ஓட் பர்சன்டேஜ் எடுத்திருக்கோம் அப்படின்னா, ஒரு கட்சி எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெறுகிறது என்பதையும் தாண்டி அந்த கட்சி பெறக்கூடிய வாக்கு சதவிகிதம் என்பது அந்த கட்சியின் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடியதாக அமையும். அதனாலதான் நாம இந்த வீடியோல ஓட் பர்சன்டேஜ் பத்தி பார்க்க போறோம்.
இந்திய துணைக்கண்டத்திற்கு மட்டுமல்லாமல் ஆங்கிலேய பேரரசிற்கும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கும் ரஷ்யாவிற்கும் தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு நாம் ஆளாகி இருக்கின்றோம். ஆகவே பெரியோர்களே,
நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நேயர்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். இது வந்து எலெக்ஷன் சர்வே கிடையாது, இது வந்து அனாலிசிஸ். இந்த அனாலிசிஸ் எப்படி பண்ணியிருக்கோம்னா, ஒரு கட்சி எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுகிறது, எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடுகிறது, போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் அந்த கட்சியினுடைய பலம் என்னவாக இருந்திருக்கிறது, அதே போல அந்த கட்சியின் கூட்டணி கட்சியினுடைய பலம் அந்த தொகுதியில் எப்படி இருக்கிறது, அந்த தொகுதிகளில் எதிர்த்து போட்டியிடக்கூடிய எதிர்கட்சி வேட்பாளர்களுடைய பலம் என்னவாக இருக்கிறது, இப்படின்னு பல விஷயங்களை அனாலிசிஸ் பண்ணி தான் இந்த முடிவுகளை நம்ம சொல்றோம். ஒரு தரவரிசை பட்டியல், ஒரு பதினான்கு கட்சிகளை வந்து இதுல வரிசைப்படுத்தி இருக்கோம். அதுல ஒவ்வொரு கட்சியை பார்க்கலாம். இதுல சில கட்சிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தங்களுடைய சொந்த சின்னம், அதாவது தனிச்சின்னம் இல்லாம கூட்டணி கட்சிகளுடைய சின்னத்திலேயே போட்டியிட்டு இருக்காங்க. அந்த கட்சிகளை இந்த பட்டியலில் நம்ம சேர்க்கல. தனிச்சின்னங்களில் போட்டியிடக்கூடிய கட்சிகளை மட்டும்தான் இந்த பட்டியலில் நாம் சேர்த்திருக்கோம். இந்த பட்டியலில் பதினான்காவது இடத்தை பிடித்திருக்கக்கூடிய கட்சின்னு பார்த்தீங்கன்னா இந்திய யூனியன் முஸ்லீம் லீக். இந்த தேர்தலில் அவர்கள் சுமார் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது சதவிகித வாக்குகளை வாங்குவாங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலில் அவங்க பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி நாலு எட்டு சதவீத வாக்குகள் தான் வாங்கியிருந்தாங்க. ஏன் அப்படின்னா அவங்க மூணு சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடுறாங்க. ஒரு நாடாளுமன்ற தொகுதி என்பது ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா இவங்க மூன்று தொகுதிகள் கூட்டுதலா இதுல போட்டியிடுறாங்க. அதனால இவங்க பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளை இந்த தேர்தலில் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து பதிமூணாவது இடத்துல எந்த கட்சி இருக்குன்னு பாத்தீங்கன்னா தமிழ் மாநில காங்கிரஸ். இவங்களும் சுமார் ஒரு சதவீத வாக்குகளை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவங்க மூணு நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுறாங்க. அப்போ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகள் அளவுக்கு வருது. அதனால இவர்கள் ஒரு சதவிகித வாக்குகளை இந்த தேர்தலில் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல பன்னிரெண்டாவது இடத்துல எந்த கட்சி இருக்குன்னு பாத்தீங்கன்னா மதிமுக. இவங்க ஒரே ஒரு தொகுதியில் தான் போட்டியிடுறாங்க. திருச்சியில தனிச்சின்னத்தில் போட்டியிடுறாங்க, தீப்பெட்டி சின்னத்தில். அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை பார்க்கிற பொழுது அவர்கள் சுமார் ஒன்னு புள்ளி இரண்டு ஐந்து சதவிகித அளவுக்கு வாக்குகளை வாங்கலாம். நாம் சொல்லக்கூடிய சதவீதங்கள் எல்லாமே துல்லியமா இவ்வளவுதான் ஒரு நாம் சொல்லல, ஒரு சற்றேறக்குறைய இது வந்து ஒரு புள்ளி ஒன்று கம்மி ஆகலாம், இல்லை ஒரு புள்ளி ஒன்று கூடலாம். அந்த அளவுக்கான வேறுபாடுகள் இருக்கும். பெரிய அளவுக்கான வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு இல்லை.
அதே போல பதினோராவது இடத்துல எந்த கட்சி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இரண்டு தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய அமமுக சுமார் ஒன்னு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை பெறும். இதே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டது. அதாவது முதன்முறையாக அவங்க களம் கண்டாங்க. அந்த தேர்தலில் சுமார் அஞ்சரை சதவீதம் வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. இப்ப ஏன் ஒன்றரை சதவீதமா குறைஞ்சது அப்படின்னா அவங்க இரண்டே இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளில் மட்டும்தான் போட்டியிடுறாங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் அவங்க போட்டியிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அவங்க ரெண்டு நாடாளுமன்ற தொகுதிங்கிறப்ப பாத்தீங்கன்னா வெறும் பனிரெண்டு சட்டமன்ற தொகுதிகள் தான். அதாவது அவங்க போன முறை போட்டியிட்ட சட்டமன்ற தொகுதிகளில் எண்ணிக்கையில் ஒரு பத்து சதவீதம் கூட இந்த முறை போட்டியிடவில்லை. அதனால அவங்களுடைய வாக்கு சதவிகிதம் பார்த்தீங்க அப்படின்னா சுமார் ஒரு ஒன்று புள்ளி ஐந்து அந்த அளவுங்கிறது தான் இருக்கும். அடுத்து பத்தாவது இடத்துல இருக்கக்கூடிய கட்சி பார்த்தீங்கன்னா சிபிஐ. திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சிபிஐ சுமார் இரண்டு புள்ளி இரண்டு சதவீத வாக்குகளை பெறுவாங்க. கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்றிருந்தாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த கட்சிகள் எல்லாமே ஆறு சட்டமன்ற, பெரும்பாலான கட்சிகள் ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் தான் போட்டியிட்டு இருந்தாங்க. ஆனா இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகள் என்பது பனிரெண்டு சட்டமன்ற தொகுதிகள். அப்போ இரண்டு மடங்கு தொகுதிகள் அதிகமாகிறப்போ அவருடைய வாக்கு சதவிகிதம் அதிகமாகி இருக்கு. அதுதான் காரணம். அதே போல ஒன்பதாவது இடத்துல பாத்தீங்க அப்படின்னா சிபிஎம் இருக்கு. இந்த கட்சி சுமார் இரண்டு புள்ளி மூன்று சதவிகித வாக்குகளை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சிபிஐயை போலவே சிபிஎம்மும் இரண்டு தொகுதிகளில் திமுக கூட்டணியில் போட்டியிடுகிறது. கடந்த தேர்தலில் சிபிஎம் பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி எட்டு ஐந்து சதவீத வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. இந்த முறை அவர்கள் இரண்டு புள்ளி மூன்று சதவீத வாக்குகளை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது எட்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு. இந்த கட்சி சுமார் இரண்டு புள்ளி நான்கு சதவீத வாக்குகளை வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியில் உதயசூரியன் சின்னத்திலும் இன்னொரு தொகுதியில் வந்து பானை சின்னத்திலும் போட்டியிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த முறை இரண்டு தொகுதிகளிலுமே அவர்கள் பானை சின்னத்தில் போட்டியிடுவதனால் இரண்டு புள்ளி நான்கு சதவீத வா ஓட்டுகளை அவர்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கடந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு விழுக்காடு வாக்கு இந்த கட்சி வாங்கி இருந்துச்சு. ஆனா இந்த முறை ஆஹ் இரண்டு புள்ளி நான்கு சதவிகித வாக்குகளை பெறுவதற்கான சூழல் இருக்கிறது. ஏழாவது இடத்துல பார்த்தீங்கன்னா தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருக்கு. இந்த கட்சியும் சுமார் இரண்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை இந்த தேர்தலில் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கடந்த சட்டமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட தேமுதிக பூஜ்ஜியம் புள்ளி நான்கு மூன்று சதவீத வாக்குகளை தான் வாங்கியிருந்தாங்க. அப்போ இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மடங்கு அதிகமாக இந்த தேர்தலில் வாங்குவாங்க. என்ன காரணம் அப்படின்னா இந்த முறை அவங்க அதிமுக கூட்டணியில் போட்டியிடுறாங்க.
அதுவும் ஐந்து தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது சட்டமன்ற தொகுதிகள் வருது. அதனால அதிகமான தொகுதிகளில் அதுவும் பலம் வாய்ந்த அதிமுக கூட்டணியில் போட்டியிடுவதால் இந்த வாக்கு சதவீதத்தில் அவர்களுக்கு ஒரு ஏற்றம் நிச்சயமாக இருக்கிறது. ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய கட்சி பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் பத்து தொகுதிகளில் போட்டியிடுகிறது. அந்த கட்சி நான்கு முதல் ஐந்து சதவீத வாக்குகளை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நான்கு முதல் ஐந்து சதவீத வாக்குகள் இருக்கும். கடந்த தேர்தலில் மூன்று புள்ளி எட்டு சதவீத வாக்குகளாக அது குறைந்தது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டிற்காக அந்த அறிவிப்பிற்காக இருபத்தி மூன்று தொகுதிகளில் மட்டுமே பெற்றுக்கொண்டு அதிமுக கூட்டணியில் போட்டியிட்டாங்க. அதனால மூணு புள்ளி எட்டா அவங்களுடைய வாக்கு சதவிகிதம் போன தேர்தலில் சரிஞ்சது. இந்த தேர்தலில் பத்து தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில போட்டியிடுறாங்க. அதனால் அவர்களுடைய வாக்கு சதவிகிதம் பழையபடி வந்து நான்கு முதல் ஐந்து சதவிகிதம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஐந்தாவது இருக்க இடத்தை பிடிக்கக்கூடிய கட்சி பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி. இந்த கட்சி சுமார் எட்டு முதல் ஒன்பது சதவிகித வாக்குகளை பெறும் இந்த தேர்தலில். கடந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில் இருபது தொகுதிகளில் போட்டியிட்ட பாரதிய ஜனதா கட்சி இரண்டு புள்ளி ஆறு ரெண்டு சதவீத வாக்குகளை தான் வாங்கியிருந்தாங்க. ஆனா இந்த முறை எட்டு முதல் ஒன்பது சதவீத வாக்குகளை வாங்குவாங்க. இது எப்படி ஒரு இவ்வளவு பெரிய ஒரு டிஃபரன்ஸ் வருது? ஒரு ரெண்டரை சதவிகிதத்திலிருந்து ஒன்பது சதவிகிதம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நான்கு மடங்கு வளர்ச்சி எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க இருபத்தி நான்கு தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. அதாவது இருபது தொகுதிகளில் நேரடியாக பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்களே போட்டியிடுறாங்க. நான்கு தொகுதிகளில் கூட்டணி கட்சி தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் சின்னமான தாமரை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. அப்ப அதுவும் சேர்த்து நாம பாரதிய ஜனதா கட்சி கணக்குல தான் எடுத்துக்கணும். அப்படி நீங்க பாக்குறப்போ நேரடியாக தாமரை சின்னத்தில் பாரதிய ஜனதா கட்சி இருபத்தி நான்கு தொகுதிகளில் போட்டியிடுகிறது. ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் தான் தமிழகத்தில் ஒரு கூட்டணி அமைஞ்சது. ஆனாலும் அந்த தேர்தலில் அவங்க எட்டு தொகுதியில் தான் போட்டியிட்டாங்க. ஆனா இந்த தேர்தலில் மிக அதிகமாக இருபத்தி நான்கு தொகுதிகளில் நேரடியாக தாமரை சின்னம் களமிறங்குகிறது. அது ஒரு முக்கிய காரணம். இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான்கு கூட்டணி கட்சி தலைவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. ஒருவேளை அவங்க தனி சின்னத்தில் போட்டியிட்டு இருந்தாங்கன்னா இன்னும் இரண்டு சதவீத வா வாக்குகள் வந்து இவர்களுக்கு குறைவதற்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கு. ஒரு ஏழு சதவீதம் அந்த மாதிரி தான் வாங்கியிருப்பாங்க. இப்ப அந்த நான்கு கூட்டணி கட்சி தலைவர்களும் தாமரை சின்னத்தில் போட்டியிடுவதனால் இவருடைய வாக்கு சதவிகிதம் ஒரு ஒன்பது சதவிகிதம் அளவிற்கு இந்த தேர்தலில் அதிகரிக்கும். இதை நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி இரண்டு புள்ளி இரண்டு சதவீத வாக்குகள் தான் வாங்கியிருந்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஐந்து புள்ளி ஐந்து ஆறு சதவீத வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. எப்படி அந்த உயர்வு நடந்துச்சுன்னா அன்னைக்கு இருந்த பலமான ஒரு கூட்டணி, மோடி அலை, இதெல்லாம் ஒரு காரணம். அதே போலதான் இந்த முறையும் அவங்க அமைச்சிருக்கிற ஒரு கூட்டணியும் பல கூட்டணி கட்சி தலைவர்களும் அந்த பாரதிய ஜனதா கட்சியின் தாமரை சின்னத்தில் போட்டியிடுவதனால் இந்த ஒரு எட்டு முதல் ஒன்பது சதவிகித வாக்கு என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த தேர்தலில் சாத்தியமா இருக்கு. இது வந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தொடருமா என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அடுத்து நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய கட்சி காங்கிரஸ். காங்கிரஸ் கட்சி ஒன்பது முதல் பத்து சதவீத வாக்குகளை பெறும். நிறைய பேருக்கு இது ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கலாம். காங்கிரஸ்க்கு அந்த அளவுக்கான வாக்கு சதவீதம் கிடையாது. ஆனா எப்படி இவங்க பத்து சதவீதம் வாங்குறாங்க அப்படின்னா, கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இடம்பெற்ற இருந்த காங்கிரஸ் இருபத்தி ஐந்து தொகுதிகளில் போட்டியிட்டு நாலு புள்ளி இரண்டு ஏழு சதவீத வாக்குகள் தான் வாங்கியிருந்தாங்க. இருபத்தி ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் என்பது கிட்டத்தட்ட ஒரு நான்கு நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு இணையானது. ஆனா இப்போ அவங்க தமிழகத்தில் ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. அது வந்து ஐம்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கு இணையானது. அப்போ கடந்த முறை போட்டியிட்டதோட இரண்டு மடங்கிற்கும் அதிகமான தொகுதிகளில் போட்டியிடுவதனால் இந்த வாக்கு சதவீதம் காங்கிரஸ் கட்சிக்கு சாத்தியமாகி இருக்கிறது. நான் ஏற்கனவே பிஜேபிக்கு சொன்ன அதே ரூல் தான் இங்கேயும் அப்ளிகபிள் ஆகும். நாடாளுமன்ற தேர்தலில் இந்த வாக்குகளை பெறக்கூடிய காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற தேர்தலில் இந்த வாக்குகளை தக்க வைத்துக் கொள்வது மிகவும் கடினம், வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இல்லை. மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய கட்சி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி. கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஆறு புள்ளி ஏழு சதவீத வாக்குகளை பெற்றிருந்த இந்த கட்சி இந்த முறை பத்து முதல் பனிரெண்டு சதவீத வாக்குகளை பெறும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், இந்த ஆண்ட ஆளும் கட்சிகள், அதாவது அதிமுக, திமுக, பாரதிய ஜனதா, காங்கிரஸ், இந்த நான்கு கட்சிகளும் இல்லாது வழக்கமாக ஒரு மூன்றாவது சக்தி வந்து கடந்த மூன்று தேர்தல்களில் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று முனை போட்டி இருந்துச்சு. இந்த முறை அந்த களத்துல வேற யாருமே இல்லை, சீமான் மட்டும்தான் இருக்காரு. அந்த ஒரு மாற்று சக்திகளுக்கான வாக்கு சதவிகிதம் என்பது ஒரு பன்னிரெண்டு சதவிகிதமாக கடந்த மூன்று தேர்தலாக தமிழகத்தில் இருந்து வந்திருக்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு களத்துல வேற யாரும் இந்த மாற்று சித்தாந்தம் பேசக்கூடியவர்களுக்கு போட்டி இல்லை. அப்படிங்கிறதுனால நாம் தமிழருடைய வாக்கு சதவிகிதம் நிச்சயமாக ஒரு பத்து முதல் பன்னிரெண்டு சதவிகிதம் உயரும். இதுல ரெண்டு கட்சிகளுக்கான ப்ரிடிக்ஷன்ல நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்றது என்ன விரும்புறேன்னா, நாம் தமிழர் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, இந்த கட்சிகளுடைய வாக்கு சதவிகிதம் ஆஹ் இன்னும் ஒரு ஒன்று இரண்டு சதவிகிதம் அரு அதிகரிப்பதற்கும் குறைவதற்கும் வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா, சுமார் நாற்பது லட்சம் வந்து புதிய தலைமுறை முதல் முறை வாக்காளர்கள் இருக்காங்க. அவங்களுடைய வாக்கு எந்த அளவுக்கு இந்த கட்சிகள் ஈர்க்கிறது என்பதை பொறுத்து இவருடைய வாக்கு சதவிகிதம் இன்னும் ஒரு ஒன்று ரெண்டு சதவீதம் கூடுவதற்கும் குறைவதற்குமான வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கட்சி பார்த்தீங்கன்னா அதிமுக. அதிமுக இந்த தேர்தலில் இருபது முதல் இருபத்தி இரண்டு சதவிகித வாக்குகளை பெறும். கடந்த சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தி மூன்று புள்ளி இரண்டு ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்றிருந்தாங்க. ஏன்னா அது சட்டமன்ற தேர்தல். இந்த தேர்தலில் இவர்கள் வந்து ஒரு பெரிய கூட்டணி இல்லை, தேமுதிக மட்டும்தான் அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரே பெரிய கட்சி, மற்ற கட்சிகள் பெரிய கட்சிகள் இல்லை. அதுவும் இல்லாமல் இந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறத சூழ்நிலையினால இந்த தேர்தலில் அதிமுக இருபது முதல் இருபத்தி இரண்டு சதவீத வாக்குகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. முதல் இடத்துல பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு.
திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு சதவீத வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. ஆனா இந்த தேர்தலில் அவர்கள் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு சதவீத வாக்குகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. இதுல நீங்க ஒரு விஷயம் கவனிச்சிருக்கலாம், திமுக அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுடைய வாக்கு சதவிகிதமும் கடந்த சட்டமன்ற தேர்தலை ஒப்பிடுகையில் இந்த முறை அதிகரித்திருக்கிறது. அதே போல பிரதான கட்சிகளான திமுக அதிமுகவினுடைய வாக்கு சதவிகிதம் குறைஞ்சிருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சட்டமன்ற ஒரு நாடாளுமன்ற தொகுதி என்பது ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. இந்த முறை இரண்டு மடங்கு தொகுதிகளில் வந்து இந்த கூட்டணி கட்சிகள் போட்டியிடுகின்றன. அதே போல சென்ற முறை திமுக சின்னத்தில் போட்டியிட்ட சில கூட்டணி கட்சிகள் இந்த முறை அவங்க தனி சின்னத்தில் போட்டியிடுறாங்க. அதனால திமுகவினுடைய வாக்கு சதவிகிதமும் குறையும், மற்ற கூட்டணி கட்சிகளின் வாக்கு சதவிகிதம் அதிகரிக்கும் என்பதுதான் இப்ப இருக்கக்கூடிய நிலவரம். அதே போல தமிழகத்தில் நான்கு முனை போட்டி இருக்கிறது. திமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி, தனித்து களம் காணும் நாம் தமிழர் கட்சி. இந்த கூட்டணிகளினுடைய வாக்கு சதவிகிதம் ஓவராலா எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நான்காவது இடத்துல நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நாம் தமிழர் கட்சி ஒரு பத்து முதல் பன்னிரெண்டு சதவீத வாக்குகளை பெறும். அதுக்கு அடுத்த இடத்துல மூணாவது இடத்துல பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி பதினான்கு முதல் பதினெட்டு சதவீத வாக்குகளை இந்த தேர்தலில் பெறும். அதே போல இரண்டாம் இடத்தில் அதிமுக கூட்டணி இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகளை பெறும். முதலிடத்துல திமுக கூட்டணி இருக்கு, நாற்பத்தி நான்கு முதல் நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகளை பெறும். பாரதிய ஜனதா கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் எந்த அளவுக்கு வாக்குகளை பிரிக்கிறாங்க அப்படிங்கிறதை பொறுத்து இந்த நாலு பர்சன்ட் ஏன் வேரியேஷன் நாற்பத்தி நான்கு முதல் நாற்பத்தி எட்டு சதவீதம் ஏன் நாலு பர்சன்ட் டிஃபரன்ஸ் கொடுத்துருக்கோம்னா, இந்த கட்சிகள் பிரிக்கக்கூடிய வாக்குகளை பொறுத்து இவர்களுடைய இது வந்து கொஞ்சம் அதிகமாகலாம் இல்லை கம்மியாகலாம். இந்த வாக்கு சதவீதத்தை வச்சு இத்தனை தொகுதிகளில் இவங்க வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத நம்ம கணிக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு தொகுதிக்குமான கள நிலவரம் வந்து மாறுபடும். அதனால் இது வந்து வாக்கு சதவிகிதம் மட்டும்தான். இந்த வாக்கு சதவிகிதம் தேர்தல் முடிவுகள் வெளியாகும் பொழுது எவ்வளவு துல்லியமாக நம்முடைய அனாலிசிஸ் இருக்கிறது என்பதை மீண்டும் ஒரு முறை வந்து நாம் ஒப்பிட்டு பார்த்து தெரிந்து கொள்வோம். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நவீன் கிருஷ்ணன்.